Welcome back to my channel Adventure Jones. மலேசியாவில் கோலாலம்பூரில் நம்மளுடைய ரெண்டாவது நாள். நம்ம வந்து நம்மளுடைய ரூம்லேருந்து, அதாவது நம்மளுடைய ரூம் பார்த்திங்கன்னா புக்கிட் பின்டாங் அப்படின்ற இடத்துல இருக்குது. நம்ம அங்கேருந்து கிளம்பி இப்போ பார்த்தீங்கன்னா டாக்ஸியில் பட்டு கேவ்ஸ்க்கு போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம டாக்ஸியை வந்து முத்து அண்ணா அப்படின்றவர் தான் வந்து ஓட்டுறாரு. ஒரு இங்கேயே பிறந்து வளர்ந்த ஒரு தமிழன். அண்ணன் கூட வந்து சரியாக பேசிட்டு வந்தோம். மொத்த இங்கே நம்மளுடைய தமிழர்களுடைய வரலாறு, இங்கே இங்கே நடக்கப்படுற அந்த அந்த ஆதிக்கம், மலாய்க்காரங்களுடைய ஆதிக்கம், இதை பற்றிலாம் வந்து ரொம்ப விவரமாக சூப்பராக சொல்லிட்டு வந்தார். ஸோ இதை நீங்கள் சப்போஸ் யாராவது இங்கே இருக்க தமிழ்காரங்க பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களை நல்லா படிக்க வைங்க. படிக்க வச்சு அவங்களுக்கு நல்ல அறிவுரைகளை கொடுத்து எப்படி முன்னேறணும் அப்படின்ற மாதிரியான அந்த அந்த ஐடியாங்களெல்லாம் கொடுங்க. ஏன்னா பழைய அந்த வரலாறுலாம் அண்ணன் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நல்லா செழிப்பாக மலேசியாவில் பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் இருந்திருக்காங்க. பட் ஆனால் இப்போ அதாவது இந்தியர்கள் ரொம்ப செழிப்பாக இருந்திருக்காங்க, தமிழர்களும் இந்தியர்களும். இப்போ கொஞ்சம் ஃபுல்லாக அது ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது.
குறைஞ்சி போச்சு, கம்மியாயிடுச்சு, அவ்வளோதான்.
அண்ணன் ரொம்ப வருத்தப்படுறாரு. ஏன்னா வந்து பிறந்ததே இங்கே தான், பிறந்து வளர்ந்து மொத்தமாக இங்கே இருக்கும் போது வந்து அந்த இதெல்லாம் நமக்கு கிடைக்காம போகும்போது வந்து அந்த அந்த வருத்தம் இருக்குது. ஸோ இங்கே இங்கே இருக்க மலேசிய மக்கள் இதை பார்த்துட்டு இருந்தீங்களா, இந்திய மக்களோ தமிழ் மக்களோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பசங்களை அதுக்கு தகுந்த மாதிரியான எஜுகேட் பண்ணுங்கள். அவங்களுக்கு நல்ல அறிவுரை சொல்லி என்னென்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லுங்கள்.
இந்த ஊரில் படிப்பு தான் முக்கியம்ண்ணே. படிப்பு தான் நம்ம சமாளிக்கலாண்ணே.
படிப்பு தான் கரெக்ட் பாருங்கள். படிப்பு தான் வந்து இந்த ஊரில் எந்த ஊராக இருந்தாலும் சரி, படிப்பு உலகம் ஃபுல்லாகவே படிப்பு முக்கியம். படிப்புக்கு நமக்கு நல்ல ஒரு அறிவுரைகளை இது பண்ணும். நமக்கு நமக்கு எதிர்க்க இருக்கிறது தான் அந்த பட்டு கேவ்ஸ் ஏரியான்னு நினைக்கிறேன். நம்ம அந்த மலைகளுக்கு நடுவில் வந்துட்டோம்.
இதான் முருகன் நிற்கிறாரு பாருங்க, செழிப்பாக நிற்கிறாரு.
இதோ ஓ பட்டு கேவ்ஸே வந்துட்டோம் நாங்கள்.
அண்ணா அப்புறம் அதை முடிச்சுக்கிட்டு இப்படியே ரோடு தாண்டிங்கன்னா அங்கே பஸ் வரும்.
ஆ ஓகே.
காட்டுருக்கா அப்படி பாருங்க. பஸ் ஏறலைனாக்கா கோயில் வழியாக பின் பாதையை போனால் ஆஞ்சிட்டு நிற்பாரு.
ஆ ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த தமிழன் முத்து வந்து சரியாக நமக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே சொன்னார். ஸோ எடுத்து வந்து இந்த பட்டு கேவ்ஸில் விட்டுருக்காரு. இது பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஒரு ஒரு முருகர் கோவில், இது முருகன் டெம்பிள். இது மலேசியாவில் ரொம்ப வருஷமாக ரொம்ப அழகாக இருந்திருக்கு, இங்கே இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த இதுக்கு தான் நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ரொம்பவே ஃபேமஸ், நிறைய படத்துலலாம் நம்ம இதை பார்த்துருப்போம். நம்ம இங்கே தான் வரல போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தூரம் அந்த டாக்ஸிலேருந்து இறங்கி நடந்து வந்துட்டு நம்ம அந்த பட்டு கேவ்ஸ் உள்ளே வந்தோம் பார்த்தீங்களா. ஸோ இதுதான் அந்த பட்டு கேவ்ஸ். அது இது பட்டு கேவ் கிடையாது, இது ஒரு முருகன் கோவில் இது. அப்படியே நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள். கேவ்ஸ் வந்து மேலே படி ஏறி மேலே உள்ளே போகணும். இப்போ அந்த படிக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக அந்த படிக்கட்டை ஏறி மேலே உள்ளே போனீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு அந்த கேவ்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மலேசியாவுடைய அந்த முருகன் கோவில். இது நிறைய படங்களில், நிறைய தமிழ் படங்களில் வந்திருக்கு. இந்த இது பில்லா நம்ம அஜித் படத்தில் நிறைய தமிழ் படங்கள் வந்திருக்கு. நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் அந்த அளவுக்கு இருக்கும்.
அப்படியே ரொம்ப ஃபேமஸாக இங்கே இருக்க நிறைய தமிழ் மக்கள் இருக்காங்க. நிறைய தமிழ் மக்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து ஆக்சுவலாக வழிபடுறாங்க. நிறைய ஃபேமஸாக வந்து இந்த தைப்பூசம் டைம்லலாம் வந்து பயங்கரமாக வந்து இங்கே வந்து செலிப்ரேஷன்லாம் பண்ணுவாங்களாம். ஸோ அதுதான். அப்படியே பாருங்க நீங்கள், செம்மையாக இருக்குது இந்த ஏரியாவே. அதுதான் பாருங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், முடிஞ்சால் மேலே ஏறலாம். என் கால் கொஞ்சம் லைட்டாக நல்லா டேமேஜ் ஆகிருக்கு, லைட்டாக இல்லை நல்லா டேமேஜ் ஆகிடுச்சு ஓவராக நடந்து நடந்து ஒரு அஞ்சு நாளாக. ஸோ அதனால் பெருசாக நான் நடக்க முடியல சுத்தமாகவே. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் நடந்துகிட்டு இருக்கேன். முடிஞ்சால் நடக்கலாம், முடிஞ்சால் ஏறிட்டேன் நான் உங்களுக்கு போடுறாங்க. கேவ் குகைக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத நானுமே இதற்கும் பார்த்தது கிடையாது. உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஸோ அப்படியே பாருங்கள் இந்த பட்டு கேவ்ஸோடைய படிக்கட்டு ஏரியாவை. ஆமாம், நம்மளுடைய ஓட்டக்காலை வச்சுட்டு இந்த இடத்துல ஏறுறது ரிஸ்க்கு தான். பாருங்க, சும்மா இருக்க குரங்க நோன்றான் அண்ணன். இங்க பாருங்க, செம்ம ஹைட்டுங்க, டால் செம்மையாக இருக்குது படிக்கட்டு. இவ்வளோ படிக்கட்டை ஏறுறாங்க, கண்டிப்பாக போராட வேண்டியதுதான். எல்லாம் மேலே போனால் குகை, அந்த குகைக்குள்ளே கோவில் இருக்கு. சரி வாங்க, ஃபுல்லாக ஏறிட்டு மேலே என்னதான் இருக்குது அப்படின்ற உங்களுக்கு காட்டுறேன் நான். Batu Caves. So friends, so Batu Caves Murugan சிலை ஃபுல்லாக சூப்பராக பார்த்து முடிச்சுட்டு நல்ல பசி எங்களுக்கு. ஒரு ப்ராப்பராக ஒரு சவுத் இந்தியன் மீல் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பட்டு கேவ்ஸ்க்கு வெளியவே இருக்க திவ்யாஸ் கெஃபேன்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரேட் எல்லாமே ரொம்ப நாமினலாக இருக்குது. நான் வந்து ஒரு மூணு ஆப்ஷன் இருக்குது அதில். South Indian meal one two த்ரீன்னு இருக்குது. அதில் ஒரு நான் வாங்கின சாப்பாடு பார்த்தீங்கன்னா வெறுமே வந்து ஒரு ஆறு வெள்ளி தாங்க. அதாவது இந்தியன் விலைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா மீல்ஸு. ரொம்ப சாப்பாடு சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து பட்டு கேவ்ஸ் வெளியில் வந்து நீங்கள் சென்னையிலேருந்தோ தமிழ்நாட்டிலேருந்தோ வந்து இங்கே மலேசியா வரீங்கன்னா கண்டிப்பாக மலேசியா பட்டு கேவ்ஸ் பார்ப்பீங்க. இங்கே வந்து சாப்பிடுங்க. சாப்பாடுமே டேஸ்ட்டும் சரி, எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. விலையும் ரொம்ப கரெக்டாக நாமினலாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இதே பட்டு கேவ்ஸோடைய இந்த பேக் சைடு இது. ஸோ இங்கேருந்து நம்ம வந்து என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, திருப்பி ஒரு மெட்ரோ ட்ரெயின், ஒரு ட்ரெயின் ஏறி கேஎல் சென்ட்ரல் போயிட்டு கேஎல் சென்ட்ரல்லேருந்து கெட்டிங் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குங்க. ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ரைஸ்டு ஏரியா, அதாவது மலைப்பகுதி. அந்த இடத்துல அந்த கேபிள் கார் வந்து ரொம்பவே ஃபேமஸு. ஸோ அங்கே போகலான்றதான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதோடைய காஸ்ட்லாம் என்ன ஆகுதுன்னு அப்படின்றது தெரியல. ஸோ அங்கே போயிட்டு அங்கே எப்படி போகிறது, என்ன பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு நான் க்ளீன் அந்த இதே வீடியோ சொல்கிறேன் நான் உங்களுக்கு.